பாருங்கள், நம்மளுக்கு உப்புமா இந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கடாயை வச்சு எண்ணெய், உப்புமாவுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கால் கிலோ ரவை கிளற போகிறோம், அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு எம்எல் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். காஞ்சது கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். உளுந்து ஒரு ஸ்பூன். வெடிச்சிருச்சு கடுகு. அடுத்து நம்ம சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டு, வர மிளகாய் ரெண்டு, குண்டு மிளகாய் பிச்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை இதை சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திக்கிட்டேன். சின்ன சைஸ் வெங்காயம் தான் சேர்த்திக்கிட்டேன். சின்ன வெங்காயம் இன்னும் டேஸ்ட் கூட்டி கொடுக்கும். நாலுலேருந்து அஞ்சு சின்ன வெங்காயம் தொளிச்சு சேர்த்தியாச்சு. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். பார்த்துட்டு கூட அப்புறம் போட்டுக்கலாம். கிளறியாச்சு. ஒரு கிளறு கிளறிக்கலாம். அடுத்து நம்ம ரவையை சேர்த்து டம்ளர் தான் ரவையை சேர்த்திக்கிறேன். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதிலே வறுத்துடலாம். ரவை இதிலே வறுபட்டுரும். இந்த மாதிரி செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும். தனியாக வறுத்துட்டு செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இதிலே வறுத்தா நம்மளுக்கு வேலை ஈஸியாக இருக்கும். இந்த எண்ணெயிலே நல்லா வறுபட்டுரும். அப்படியே வறுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வறுபட்டுருச்சு. அடுத்து நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா ரவை சேர்த்திக்கிட்டேன். நான் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு டம்ளரில் நான் தண்ணி சேர்த்திக்கிறேன். கம்மியில் தண்ணி சேர்த்திக்கலாம். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். சரிக்கு சமமாக சேர்க்க வேண்டாம், இது சின்ன ரவையாக இருக்குது. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கிளறி விட்டுக்கலாம். ரவையை பொறுத்து தான் நம்ம தண்ணி ஊற்றுறதா இருக்கும். சின்ன ரவையாக இருக்கிறனால ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தி அது கொஞ்சமாக சேர்த்திக்கிட்டேன். ஒரு கால் டம்ளர் தான் சேர்த்திருப்பேன். வைக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு உப்புமா. சுவையான சூடான உப்புமா இப்படி உதிரி உதிரியாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை டீ வச்சு குடித்தாலும் நல்லாயிருக்கும். வர டீ இல்லைன்னா பிளாக் டீ வச்சு.